முதல் இரவிலேயே அது நடந்துவிட்டது.
நஜ்மா, இன்னைக்கு வேலை முடிச்சு சீக்கிரம் வந்துட்டியா? அவள் வயிற்றில் கை வைத்து கதறி அழ ஆரம்பித்தாள்.
மாலை நேரத்தில் ஜங்ஷனில் வந்து பேருந்திலிருந்து இறங்கி வீட்டை நோக்கி நடந்து செல்லும்போது பயணிகள் இல்லாத ஒரு பக்கவாட்டு பாதையில் பின்னால் ஓடி வந்த அஸ்லமின் அந்த கேள்வியை முதலில் புறக்கணித்தாள் நஜ்மா. நஜ்மா, ஏன் பேசாம இருக்க? என் மேல கோபமா இருக்கியா? அவன் விடாமல் பேசுவதை உணர்ந்ததும் மெதுவாக நின்றாள் நஜ்மா. என்ன மோனே, உனக்கு என்ன வேணும்? இதுவரை கிடைச்சது பத்தலையா உனக்கு? எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் இப்படி என் பின்னாடி ஒளிஞ்சு நடக்காதேன்னு. என்னோட மகனோட வயசு உனக்கு. அப்படி இருக்கும்போது நீ என்கிட்ட இப்படி நடந்துக்க கூடாது, ப்ளீஸ். நான் உன்னை தூக்கி வளர்த்தவள். அந்த ஒரு பாசம் இன்னும் மனசுல இருக்கிறதால தான் நான் வேற யார்கிட்டையும் இதை பற்றி சொல்லாம இருக்கேன். ஆனா என் பொறுமையை சோதிக்காதே. அது ஒரு மென்மையான எச்சரிக்கையாக இருந்தது. ஆனால் அதை கேட்ட பிறகும் அஸ்லம் புன்னகையுடன் நின்றான். நஜ்மா, எவ்வளவு நாளைக்கு இப்படி தனியா இருக்க போற? உனக்கு உணர்ச்சிகள் இல்லையா? நான் உனக்கு உதவுறேன். நான் உன்னை சந்தோஷப்படுத்துவேன். நாம அயல வீட்டுக்காரங்க, பழைய பரிச்சயம் இருக்கிறதால யாருக்கும் சந்தேகம் வராது. யாருக்கும் தெரியாது. நல்லா யோசிச்சு பதில் சொன்னா போதும். இந்த முறை நஜ்மாவின் எல்லா கட்டுப்பாடுகளும் தளர்ந்து போயின. டேய் பையா, இனிமே இப்படி ஒரு வார்த்தை நீ என்கிட்ட பேசினா உனக்கு என்ன ஆகும்னு தெரியும். சின்ன பையன்னு நினைச்சு விட்டுட்டு இருக்கும்போது மறுபடியும் மறுபடியும் தொந்தரவு பண்ணறியா? ஹாஸ்டல்ல படிக்கிற என் மகன் இதை தெரிஞ்சா என்ன ஆகும்னு உனக்கு தெரியும்ல? கோபத்தை அடக்கி மீண்டும் முன்னோக்கி நடந்தாள் நஜ்மா. அந்த தொந்தரவு முடிந்துவிட்டதாக நினைத்தவளுக்கு மீண்டும் தவறு நடந்தது. நஜ்மா, ஒரு நிமிஷம் நில்லு, இப்படி கோபமா போயிடாதே. நான் ஒரு காரியம் சொல்றேன். மீண்டும் அஸ்லம் பின்னால் தொடர்ந்தான். இந்த முறை கோபத்தை அடக்கி வேகமாக நடந்தாள் நஜ்மா. ஹா நஜ்மா, பிணங்கி போயிடாதே, ஒரு முறை போனை பாரு. வாட்ஸ்அப்பில் ஒரு சர்ப்ரைஸ் அனுப்பியிருக்கேன், அதை பாரு. பிறகு வேணும்னா பிணங்கி போ. இந்த முறை நஜ்மாவுக்கு ஒரு சந்தேகம் தோன்றாமல் இல்லை. ஒரு முறை பாரு நஜ்மா. மீண்டும் மீண்டும் அஸ்லம் சொல்லவே மெதுவாக வாட்ஸ்அப்பை திறந்தாள் நஜ்மா. அதில் அஸ்லம் அனுப்பிய ஒரு வீடியோ கிளிப் இருந்தது. அதை டவுன்லோடு செய்ய ஆரம்பித்த நொடியிலிருந்து ஒரு பயம் அவளை பிடித்தது. இறுதியாக அவள் பயந்தது நடந்தேவிட்டது. முற்றிலும் நிர்வாணமாக வீட்டு குளியலறையில் குளிக்கும் தனது வீடியோவைத்தான் நஜ்மா பார்த்தாள். குளியலறையின் சிறிய ஜன்னல் வழியாக ஒளிந்து நின்று பதிவு செய்யப்பட்ட வீடியோ. அவளது கண்கள் விரிந்து போயின. தலை சுற்றுவது போல உணர்ந்தவள் பின்னால் தள்ளாடி விழப்போனாள். அந்த நொடியில் ஓடி வந்து அவளை பிடித்து நிறுத்தினான் அஸ்லம். ஒரு கணம் அவளது மனம் வெறுமையாகிப் போனது. சுயநினைவு திரும்பியபோது தன்னை பிடித்திருக்கும் அஸ்லமின் கைகள் சேலைக்கு இடையே தனது தனிப்பட்ட பாகங்களை தொட்டிருப்பதை உணர்ந்தாள். திடீரென குதறி மாறி அவனது கன்னத்தில் ஆஞ்சடித்தாள் நஜ்மா. அடி வாங்கி அவன் பின்னால் தள்ளாடி விழுந்தான். டேய் துரோகி, என்ன அசிங்கம்டா நீ செய்யற? எப்படி மனசு வந்தது உனக்கு என்கிட்ட இப்படி நடந்துக்க? உன்னை விடமாட்டேன், இதுக்கு நீ அனுபவிப்பே. நான் யாருன்னு காட்டுறேன். கட்டுக்கடங்காத கோபத்தில் துடித்தவளை பார்த்து மீண்டும் புன்னகைத்தான் அஸ்லம்.
நஜ்மா, எதுவும் செய்யறதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சு செய். எனக்கு எதிரா நீ எதையாவது செய்தா அந்த நிமிஷம் இந்த வீடியோவை யூடியூபில் போட்டுடுவேன். பின்ன உனக்கு தெரியும்ல? இந்த முறை உண்மையாகவே நடுங்கிப் போனாள் நஜ்மா. அந்த அமைதியான மிரட்டல் அவளை பெரிதும் பாதித்தது. அதை உணர்ந்து மெதுவாக அவளருகே சென்றான் அஸ்லம். ஹாஸ்டல்ல படிக்கிற உன் மகன் அலி இதை பார்த்தா என்ன ஆகும்னு ஒரு முறை யோசிச்சு பாரு. அதை கேட்டதும் நஜ்மாவின் மனம் முற்றிலும் உடைந்து போனது. அஸ்லம், ப்ளீஸ் தப்பு செய்யாதே. இந்த வீடியோவை நீ டிலீட் பண்ணணும், ப்ளீஸ். என் கணவர் இறந்த பிறகு இதுவரை யார் முன்னாலும் தலைகுனியாம மரியாதையா வாழ்ந்துட்டு இருக்கேன். என்னை உறவினர்கள், ஊர்க்காரர்கள் முன்னால் நாணப்படுத்தாதே, ப்ளீஸ். அந்த கெஞ்சல் அஸ்லமுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. நஜ்மா, நான் இதை யாருக்கும் காட்ட மாட்டேன், டிலீட் பண்ணிடுவேன். ஆனா நான் சொன்ன மாதிரி ஒரு முறையாவது நீ என் கூட ஒத்துழைச்சா போதும். யாருக்கும் தெரியாது. இன்னிக்கு ராத்திரி நான் உன் வீட்டுக்கு வரேன். விழுந்து கிடைத்த வாய்ப்பை அவன் துல்லியமாக பயன்படுத்தினான். தனது மகனின் வயது மட்டுமே உள்ள அஸ்லமிடமிருந்து கேட்ட அந்த வார்த்தைகள் நஜ்மாவை மேலும் தளர வைத்தன. மோனே, இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீ கேட்கக்கூடாது. என்னால முடியாது, நான் அப்படிப்பட்டவள் இல்லை. தயவு செய்து அந்த வீடியோவை டிலீட் பண்ணு. கைகூப்பி அவள் நிற்கும்போது அஸ்லம் ஒரு வெறியுடன் இருந்தான். நஜ்மா, உனக்கு நினைவிருக்கா? பழையபடி அலி அவன் பாட்டி வீட்டுக்கு போன நாள் உனக்கு துணையாக இருக்க நான் உன் வீட்டுக்கு வந்தது. அன்னைக்கு நாம ஒரே கட்டிலில் படுத்தோம். நீ சந்தோஷமா தூங்கின. மஜந்தா கலர் நைட்டி போட்டுட்டு. நீ தூக்கத்துல திரும்பி மறுபடியும் படுக்கும்போது உன் ஆடைகள் இடம் மாறி நான் பார்த்த காட்சிகள். ஹோ, அது இன்னும் என் கண்முன்னாடி இருக்கு. அன்னைக்கு தாங்க முடியாம நான் உன் நைட்டியோட ஜிப்பை திறந்து கைய உள்ள விட்டேன். தூக்கத்துல ஏதோ கனவு கண்டு படுத்திருந்த நீ அந்த கைய மார்போடு சேர்த்து பிடிச்ச. அன்னைக்கு ராத்திரி நான் வெளுப்பாக்குறதுக்கு பட்டப்பாடு எனக்கு மட்டும்தான் தெரியும். அன்னைக்கு முதல் மனசுல குடியேறிய ஆசை இது. முடியாதுன்னு மட்டும் சொல்லாதே. அவன் சொன்னவை எல்லாம் அவள் காதுகளை துளைத்து உள்ளே சென்றது. அந்த இரவில் தனியாக இருந்தபோது மகனின் வயதுள்ள அஸ்லமை துணைக்கு அழைத்தது, மகனைப் போலவே கருதி தன் கட்டிலில் படுக்க வைத்தது எல்லாம் நடுக்கத்துடன் நினைவுக்கு வந்தது. இவனுக்கு இவ்வளவு கேவலமான எண்ணமா இருந்தது. அஸ்லமை பார்த்து நஜ்மாவுக்கு அருவருப்பு தோன்றியது. நஜ்மா, இங்க இப்படி நிற்க வேணாம், யாராவது பார்த்துடுவாங்க. நீ வீட்டுக்கு போ, நல்லா யோசிச்சு முடிவெடு. நான் கொஞ்சம் கழிச்சு கால் பண்ணறேன். நான் சொன்னதை கேட்டு நடந்தா அந்த நிமிஷம் இந்த வீடியோவை டிலீட் பண்ணிடுவேன். இல்லைனா இது உலகத்துக்கு தெரியும், உன் மகன் உட்பட. என்ன வேணும்னு நீ முடிவு பண்ணு. அவ்வளவு சொல்லிவிட்டு அஸ்லம் திரும்பி நடக்கும்போது நஜ்மாவுக்கு கைகால்கள் தளர்ந்து போனது. சிறிது நடந்த பிறகு அவன் ஒருமுறை நின்றான். நஜ்மா, அந்த கடும் சிவப்பு நைட்டி ஒன்னு இருக்குல்ல? சம்மதம்னா இன்னிக்கு ராத்திரி அதை போட்டா போதும். அந்த லுக்குல உன்னை பார்க்க ஒரு அழகு இருக்கு. வக்கிரமான சிரிப்புடன் அவன் நடந்து செல்லும்போது இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி தப்பிப்பது என்று யோசித்து நஜ்மா முழுவதுமாக உலுக்கப்பட்டாள். மெதுவாக வீட்டை நோக்கி நடக்கும்போது அவள் காதுகளில் அஸ்லமின் வார்த்தைகள் மட்டுமே ஒலித்தன.
அல்லாஹ், இது என்ன பரீட்சை! மனமுருகி அல்லாஹுவை அழைத்தாள் அவள். வீட்டுக்குள் சென்றதும் அயல வீட்டில் முற்றமடித்து நின்ற அஸ்லமின் அம்மா பாத்திமாவை பார்த்தாள். ஆ, நஜ்மா, இன்னிக்கு சீக்கிரமா வந்துட்டியா? நஜ்மாவை பார்த்தவுடன் குசலம் பேச மதில் அருகே ஓடி வந்தாள் பாத்திமா. ஆமா அக்கா, கொஞ்சம் சீக்கிரமா கிளம்பினேன். தலைவலி, கொஞ்சம் படுத்துக்கிறேன். அவ்வளவு சொல்லி பதிலை முடித்து வீட்டுக்குள் சென்றாள் நஜ்மா. இவங்களிடம் விஷயத்தை சொன்னால் என்ன? அவன் சொன்னவை எல்லாம் அவள் காதுகளை துளைத்து உள்ளே சென்றது. அந்த இரவில் தனியாக இருந்தபோது மகனின் வயதுள்ள அஸ்லமை துணைக்கு அழைத்தது, மகனைப் போலவே கருதி தன் கட்டிலில் படுக்க வைத்தது எல்லாம் நடுக்கத்துடன் நினைவுக்கு வந்தது. இவனுக்கு இவ்வளவு கேவலமான எண்ணமா இருந்தது. அஸ்லமை பார்த்து நஜ்மாவுக்கு அருவருப்பு தோன்றியது. நஜ்மா, இங்கே இப்படி நிற்க வேணாம், யாராவது பார்த்துடுவாங்க. நீ வீட்டுக்கு போ, நல்லா யோசிச்சு முடிவெடு. நான் கொஞ்சம் கழிச்சு கால் பண்ணறேன். நான் சொன்னதை கேட்டு நடந்தா அந்த நிமிஷம் இந்த வீடியோவை டிலீட் பண்ணிடுவேன். இல்லைனா இது உலகத்துக்கு தெரியும், உன் மகன் உட்பட. என்ன வேணும்னு நீ முடிவு பண்ணு. அவ்வளவு சொல்லிவிட்டு அஸ்லம் திரும்பி நடக்கும்போது நஜ்மாவுக்கு கைகால்கள் தளர்ந்து போனது. சிறிது நடந்த பிறகு அவன் ஒரு முறை நின்றான். நஜ்மா, அந்த கடும் சிவப்பு நைட்டி ஒன்னு இருக்குல்ல? சம்மதம்னா இன்னிக்கு ராத்திரி அதை போட்டா போதும். அந்த லுக்குல உன்னை பார்க்க ஒரு அழகு இருக்கு. வக்கிரமான சிரிப்புடன் அவன் நடந்து செல்லும்போது இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி தப்பிப்பது என்று யோசித்து நஜ்மா முழுவதுமாக உலுக்கப்பட்டாள். மெதுவாக வீட்டை நோக்கி நடக்கும்போது அவள் காதுகளில் அஸ்லமின் வார்த்தைகள் மட்டுமே ஒலித்தன. அல்லாஹ், இது என்ன பரீட்சை! மனமுருகி அல்லாஹுவை அழைத்தாள் அவள். வீட்டுக்குள் சென்றதும் அயல வீட்டில் முற்றமடித்து நின்ற அஸ்லமின் அம்மா பாத்திமாவை பார்த்தாள். ஆ, நஜ்மா, இன்னிக்கு சீக்கிரமா வந்துட்டியா? நஜ்மாவை பார்த்தவுடன் குசலம் பேச மதில் அருகே ஓடி வந்தாள் பாத்திமா. ஆமா அக்கா, கொஞ்சம் சீக்கிரமா கிளம்பினேன். தலைவலி, கொஞ்சம் படுத்துக்கிறேன். அவ்வளவு சொல்லி பதிலை முடித்து வீட்டுக்குள் சென்றாள் நஜ்மா. இவங்களிடம் விஷயத்தை சொன்னால் என்ன? அவன் சொன்னவை எல்லாம் அவள் காதுகளை துளைத்து உள்ளே சென்றது. அந்த இரவில் தனியாக இருந்தபோது மகனின் வயதுள்ள அஸ்லமை துணைக்கு அழைத்தது, மகனைப் போலவே கருதி தன் கட்டிலில் படுக்க வைத்தது எல்லாம் நடுக்கத்துடன் நினைவுக்கு வந்தது. இவனுக்கு இவ்வளவு கேவலமான எண்ணமா இருந்தது. அஸ்லமை பார்த்து நஜ்மாவுக்கு அருவருப்பு தோன்றியது. நஜ்மா, இங்கே இப்படி நிற்க வேணாம், யாராவது பார்த்துடுவாங்க. நீ வீட்டுக்கு போ, நல்லா யோசிச்சு முடிவெடு. நான் கொஞ்சம் கழிச்சு கால் பண்ணறேன். நான் சொன்னதை கேட்டு நடந்தா அந்த நிமிஷம் இந்த வீடியோவை டிலீட் பண்ணிடுவேன். இல்லைனா இது உலகத்துக்கு தெரியும், உன் மகன் உட்பட. என்ன வேணும்னு நீ முடிவு பண்ணு. அவ்வளவு சொல்லிவிட்டு அஸ்லம் திரும்பி நடக்கும்போது நஜ்மாவுக்கு கைகால்கள் தளர்ந்து போனது. சிறிது நடந்த பிறகு அவன் ஒரு முறை நின்றான். நஜ்மா, அந்த கடும் சிவப்பு நைட்டி ஒன்னு இருக்குல்ல? சம்மதம்னா இன்னிக்கு ராத்திரி அதை போட்டா போதும். அந்த லுக்குல உன்னை பார்க்க ஒரு அழகு இருக்கு. வக்கிரமான சிரிப்புடன் அவன் நடந்து செல்லும்போது இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி தப்பிப்பது என்று யோசித்து நஜ்மா முழுவதுமாக உலுக்கப்பட்டாள். மெதுவாக வீட்டை நோக்கி நடக்கும்போது அவள் காதுகளில் அஸ்லமின் வார்த்தைகள் மட்டுமே ஒலித்தன.
அல்லாஹ், இது என்ன பரீட்சை? மனமுருகி அல்லாஹுவை அழைத்தாள் அவள். வீட்டுக்குள் சென்றதும் அயல வீட்டில் முற்றமடித்து நின்ற அஸ்லமின் அம்மா பாத்திமாவை பார்த்தாள். ஆ, நஜ்மா, இன்னிக்கு சீக்கிரமா வந்துட்டியா? நஜ்மாவை பார்த்தவுடன் குசலம் பேச மதில் அருகே ஓடி வந்தாள் பாத்திமா. ஆமா அக்கா, கொஞ்சம் சீக்கிரமா கிளம்பினேன். தலைவலி, கொஞ்சம் படுத்துக்கிறேன். அவ்வளவு சொல்லி பதிலை முடித்து வீட்டுக்குள் சென்றாள் நஜ்மா. இவங்களிடம் விஷயத்தை சொன்னால் என்ன? நேரம் மெதுவாக நகர்ந்தது. படுக்கையில் ஒரே இடத்தில் கிடந்தாள் நஜ்மா. அலி அழைத்தபோது தலைவலி என்று சொல்லி விரைவாக கால் கட் செய்தாள். மனம் எரிந்து கொண்டிருந்தது. நீ ஒருமுறை மனசு வச்சா இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். ஆனால் அஸ்லமின் கோரிக்கையைப் பற்றி யோசிக்க கூட முடியவில்லை. தற்கொலை செய்தால் என்ன என்று யோசித்தாள். ஆனால் அலியின் முகத்தை நினைத்தவுடன் அந்த தைரியமும் கரைந்து போனது. இறுதியாக அஸ்லமின் கோரிக்கைக்கு இணங்குவதே தப்பிப்பதற்கு ஒரே வழி என்று நஜ்மா உணர்ந்தாள். மெதுவாக படுக்கையிலிருந்து எழும்போது அருகில் உள்ள மசூதியிலிருந்து கிடைத்த காலண்டர் சுவரில் தொங்கியாடியது. அதில் உள்ள அல்லாஹுவின் பெயரை பார்க்கவே மனம் புண்படுவது போல உணர்ந்தாள். இது என்ன பரீட்சை அல்லாஹ்? சிறிது நேரம் காலண்டரில் உள்ள பெயரை பார்த்து நின்ற பிறகு மெதுவாக எழுந்து துண்டுடன் குளியலறைக்குச் சென்றாள். நேரம் இரவு 12 மணியை நெருங்கியது. அஸ்லம் மிகவும் கஷ்டப்பட்டு அந்த நேரத்தை கழித்தான். இனி நடக்கவிருக்கும் நிகழ்வுகளை நினைக்கவே அவன் மனம் குளிர்ந்தது. மூடுக்கு ஒரு முறை போனை எடுத்து தான் பதிவு செய்த நஜ்மாவின் குளியல் வீடியோவை மீண்டும் பார்த்தான். அல்லாஹ், எவ்வளவு நாள் ஆசை, இன்னிக்கு மின்ன வேண்டும். கையில் இருந்த காண்டம் பாக்கெட்டை பார்க்கவே அவனுக்கு பதற்றமாக இருந்தது. 12 மணியானதும் மெதுவாக அறையை திறந்து வெளியேறினான் அஸ்லம். வீட்டில் எல்லோரும் தூங்கிவிட்டார்கள் என்று உறுதி செய்த பிறகு சத்தமின்றி கிச்சன் கதவை திறந்து வெளியே குதித்தான். பிறகு நஜ்மாவின் வீட்டுப் பக்கம் மதிலை தாண்டி கிச்சன் பகுதிக்கு வந்து போனை எடுத்து நஜ்மாவுக்கு ஒரு மிஸ்டு கால் கொடுத்தான். சிறிது நேரத்தில் கிச்சன் கதவு மெதுவாக திறக்கப்பட்டது. தனது ஆசைப்படி கடும் சிவப்பு நைட்டியில் முடிபறந்து தன் முன்னிற்கும் அவளை பார்க்கவே அஸ்லமுக்கு அல்லாஹைப் போல தோன்றியது. நஜ்மா, இது என்ன லுக், பார்க்கும்போதே என் கண்ட்ரோல் போகுது. ஒரு வழியா மனசு செட் பண்ணிட்டியா, நல்லது. பதற்றத்தில் உள்ளே குதித்து இருட்டில் தடுமாறி நேரே படுக்கையறைக்குச் சென்றான். நஜ்மா பின்னால் வருகிறாளா என்று இடையிடையே திரும்பி பார்த்து உறுதி செய்தான். உள்ளே தடுக்க முடியாத ஆசையை நிறைவேற்றும் மகிழ்ச்சியில் துள்ளி ஓடினான். படுக்கையறையில் வந்ததும் நஜ்மாவை நோக்கி திரும்பினான் அஸ்லம். நஜ்மா, டேபிள் லேம்ப் இருக்கா? இப்படி இருட்டுல ஒன்னும் தெரியாம எப்படி? ஏதாவது ஒரு சின்ன வெளிச்சம் போடு, உன்னை ஒருமுறை கண்ணார பார்க்கணும். லைட்டர் ஏத்தினா போதுமா மோனே? இப்போ இங்க சின்ன வெளிச்சத்துக்கு இதுதான் கையில இருக்கு. எதிர்பாராத விதமாக இருட்டில் கேட்ட ஆண்குரல் அஸ்லமை அதிர்ச்சியடைய வைத்தது. ஆ, யாரது? யாரு நீ நஜ்மா? உன் ஆளை கூட்டி என்னை ஏமாத்தறியா? இதுக்கு நீ அனுபவிப்பே. உள்ளே இருந்த பயத்தை மறைத்து கோபத்துடன் மீண்டும் நஜ்மாவை நோக்கி திரும்பினான். ஹ, மோனே, இப்படி கோபப்படாதே. இங்க இவ்வளவு பேர் இருக்கோம்ல, நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்.
அது ஒரு பெண் குரலாக இருந்தது. அதோடு அஸ்லம் முற்றிலும் நடுங்கி நின்றான். அப்போது அறையில் விளக்கு எரிந்தது. முன்னால் இருப்பவர்களை பார்த்து அவன் முழுவதுமாக நடுங்கிப் போனான். மோனே, நான் இங்க உள்ள ஸ்டேஷனோட எஸ்ஐ. இவங்க எல்லாம் அங்க உள்ள போலீஸ்காரங்க கூட இருந்தவர்களை அறிமுகப்படுத்தினார் எஸ்ஐ. நீ இங்க ஒரு கூத்து நடத்த வந்தப்போ பார்வையாளர்களா யாராவது வேணாமா கைதட்ட? அதுக்காக இந்த நஜ்மா மேடம் எங்களை கூப்பிட்டாங்க. அவரது கேலியான வார்த்தைகளை கேட்டு நஜ்மாவின் முகத்தை ஒரு முறை பார்த்தான் அஸ்லம். அவள் கண்களில் அப்போது நெருப்பு எரிவதை பார்த்தான். மெதுவாக அவள் அவன் முன்னால் வந்து நின்றாள். உன்னை என் மகனைப் போலத்தான் பார்த்தேன். ஆனா நீ என்கிட்ட. இனி நீ அந்த வீடியோவை எங்க வேணா காட்டு. இன்னிக்கு இங்கு இருந்து உன்னை போலீஸ் அரெஸ்ட் பண்ணும்போது என் நிரபராதிதனத்தை இந்த ஊர்க்காரங்க தெரிஞ்சுப்பாங்க. பின்ன அந்த வீடியோ யாராவது பார்த்தாலும் தலை நிமிர்ந்து நடக்க முடியும் எனக்கு. நஜ்மாவின் வார்த்தைகள் கூர்மையாக இருந்தன. நஜ்மா, ப்ளீஸ், என்னை நாணப்படுத்தாதே. அந்த வீடியோவை இப்பவே டிலீட் பண்ணிடுறேன். போலீஸ் கூட விடாதே, ப்ளீஸ். இந்த முறை அஸ்லமின் குரலில் மிரட்டல் இல்லை, மாறாக கெஞ்சல் இருந்தது. அவளிடமிருந்து இப்படி ஒரு நடவடிக்கையை அவன் கனவிலும் எதிர்பார்க்கவில்லை. இனி அங்க கெஞ்சினாலும் பயன் இல்லை மோனே. புகார் எழுத்து மூலம் வந்துடுச்சு. உன்னை போல ஒரு ரெண்டு மூர்க்கன்களை பொதுமக்கள் மத்தியில் விசாரணை செய்யலைன்னா மத்தவங்களுக்கு பயம் வராது. வா, நம்ம ஸ்டேஷனுக்கு போவோம். எஸ்ஐ வந்து தோளில் கை வைத்து பலவந்தமாக இழுத்துச் செல்லும்போது அஸ்லம் பயந்து நடுங்கிப் போனான். இந்த வீடியோவோட காப்பி வேற எங்கேயாவது இருக்கா? இல்லை இந்த போனில் மட்டும்தான் இருக்கு. உன் வீட்டுல தேடணுமா? வேண்டாம் சார், இந்த போனில் மட்டும்தான் இருக்கு. எஸ்ஐயின் கேள்விக்கு நடுங்கி நடுங்கி பதில் சொன்னான் அவன். இதற்கிடையில் சத்தம் கேட்டு எழுந்த அயலவர்கள் பலரும் கூடிவிட்டிருந்தனர். இந்த சின்னப் பையனா இப்படி ஒரு தில்லாலங்கடி வேலை பண்ணியிருக்கான்? கேட்டவர்கள் அதிர்ச்சியுடன் மூக்கில் விரல் வைத்தனர். இதற்கிடையில் போலீஸ்காரர்கள் அஸ்லமின் வீட்டிலும் விஷயத்தை தெரிவித்திருந்தனர். அதிர்ச்சியில் உறைந்து நிற்கும் அவனது அப்பா மற்றும் அம்மா பாத்திமாவின் முன்னால் நாணமாக தலைகுனிந்து ஜீப்பில் ஏறினான் அஸ்லம். மேடம், உன் போனில் இருக்கும் வீடியோவை டிலீட் பண்ணிடு. இவன் போன் ஆதாரமாக எங்க கையில் இருக்கு. ஆனா பயப்படாதே, இதிலிருந்து இந்த வீடியோ ஒரு நாளும் லீக் ஆகாது. கோர்ட்டில் சமர்ப்பித்த பிறகு சட்டப்படி அதை அழிச்சுடலாம். எஸ்ஐயின் வார்த்தைகள் நஜ்மாவுக்கு பெரும் ஆறுதலை அளித்தன. போலீஸ் ஜீப் கண்ணிலிருந்து மறையவே மெதுவாக அஸ்லமின் பெற்றோரிடம் சென்றாள். என்னை மன்னிச்சுடுங்க, எனக்கு வேற வழி இல்லை. நாளைக்கு அந்த வீடியோ உலகத்துக்கு தெரிஞ்சா நான் உயிரோடு இருக்கிறதுக்கு அர்த்தமில்லை. அவர்களின் பதிலுக்காக காத்திராமல் வீட்டுக்குள் சென்று கதவை மூடினாள். அறைக்கு திரும்பிய போது முன்பு பார்த்த அல்லாஹ்வின் பெயர் இருந்த அதே காலண்டர் ஃபேனின் காற்றில் ஆடிக்கொண்டிருந்தது. ஆறுதலுடன் மெதுவாக படுக்கையில் சாய்ந்தாள் நஜ்மா.
ஒருவேளை இந்த பிரச்சனையிலிருந்து தப்பிக்க அவளுக்கு உதவியது அல்லாஹ்வாகத்தான் இருக்க வேண்டும். காரணம், முந்தைய வாரம் போலீஸ் ஸ்டேஷனிலிருந்து சர்வேக்காக ஒரு போலீஸ்காரர் வந்து தேவையான விவரங்களை சேகரித்த பிறகு தேவைப்பட்டால் அழைக்க மறக்க வேண்டாமென ஸ்டேஷன் நம்பரை கொடுத்தது. அந்த நம்பரை மறக்காமல் இருக்க அறையில் இருந்த காலண்டரில் எழுதி வைத்தது. அந்த இரவில் அதை பார்க்கவும் எல்லாம் நடக்கவும் இடையூறு செய்தது அல்லாஹ்வாக இருக்கலாம். பதற்றம் நிறைந்த 8 மணி நேரங்களுக்குப் பிறகு அன்று சுகமாக உறங்கினாள் நஜ்மா.